ஓம் விக்னேஸ்வரா போற்றி, ஓம் நவக்கிரகங்களை போற்றி. ரிஷபராசினியர்களுக்கு வணக்கம். ரிஷபராசி காலபுருஷ சக்கரத்தில் 2ஆம் இடம், தன குடும்ப வாக்குஸ்தானம். பிறவிலே வந்து பணக்காரனாக இருக்கணும்னு நினைக்கிறவங்க பணமும் தாராளமாக இருக்கும். ஏன்னா இவங்க வந்து தன குடும்ப வாக்குஸ்தானத்துக்கு சொந்தக்காரர்கள், சுக்கிரனுடைய ஆட்சி வீடு. இப்போ வந்து ரிஷபராசியில் வந்து பிறக்கும்போதே சில பேர் பணக்காரனாக பிறக்கணும்னு தலையெழுத்தோடு பிறந்திருப்பாங்க. அது அவங்களுக்கு தெரியாது. சில மாதத்தில் பிறந்தவங்களுக்கு அந்த அமைப்பு இருக்கும். வேத ஜோதிடத்தில் அதுக்கு வழி இருக்குது. இப்போ அப்படி பார்த்தோம்னா ரிஷபராசியில் வந்து பிப்ரவரி மாதம், மே மாதம், ஜூலை மாதம், நவம்பர் மாதம் இந்த 4 மாதத்தில் பிறந்தவங்க வந்து கொஞ்சம் வசதி வாய்ப்போடு இருப்பாங்க, பணம் இருக்கும். சரியா? அது வந்து உங்கள் தகுதிக்கு ஏற்ற மாதிரி இருக்கும், உங்கள் நிலைப்பாடுக்கு ஏற்ற மாதிரி ஆயிரமோ லட்சமோ கோடிகளோ இருக்கும். சரி நேயர்களே, இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலுமே இந்த பிப்ரவரி மாதம் பிறந்தவர்கள், அதாவது தை 15 டு மாசி 15க்குள்ளே பிறந்தவர்கள் வந்து பணக்காரன் ஆகணும்னு ஒரு அமைப்பில் பிறந்திருப்பீங்க. சரியா? இவங்க எப்படி சார் அப்படி பார்த்தோம்னா இந்த பிப்ரவரி மாதம் பிறந்தவர்களுக்கு வந்து சூரியன் உங்கள் ராசிக்கு வந்து 9 10ஆம் இடத்துல இருப்பார். சரியா? நல்ல அமைப்பு தான். தர்ம கர்மத்தில் இருப்பார். நல்லா இருக்கும். வாழ்க்கையில் பணம் சம்பாதிச்சாலும் வாழ்நாள் முழுக்க நீடித்து வச்சுருப்பீங்க. உங்கள் காலத்துக்கு பின்னாடியும் அந்த பணம் இருக்கும். உங்கள் பிள்ளைய பேர குழந்தைய அதை கொண்டாடுவாங்க, அதை அனுபவிப்பாங்க. நல்ல ஒரு கர்மம் பண்ணியிருப்பீங்க. கர்மம்னா எங்கிறது செய்கிற காரியம். தர்மம்னா என்னென்னா நம்ம செஞ்ச காரியம் வந்து பின்னாடி நமக்கு ஒரு பேரை கொடுக்கும். தர்மம், செய்த தர்மம் தலை காக்கும், தக்க சமயத்தில் உயிர் காக்கும். அது மாதிரி தர்மம் ரொம்ப நல்லபடியாக பார்க்கப்படுகிறது. கர்மமும் நல்லாயிருக்கும், தர்மமும் நல்லாயிருக்கும். அதை கண்டிப்பாக சூரியன் செய்வார். ராசிக்கு 4 கூடியவன் சுகஸ்தானாதிபதி மிகச்சிறப்பாக செய்வார். சரி சார், இப்போ வந்து பிப்ரவரி மாதம் பிறந்திருக்கிறாரு ஒருத்தர். சரியா நேயர்களே? இப்போ வந்து ரிஷபராசியில் பிப்ரவரி மாதம் பிறந்தவர் எப்படி சம்பாதிப்பார், எப்படி இருப்பார், அதை வந்து கேரக்டரை சொல்கிறேன் நான். நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், லைக் பட்டனை ஆன் பண்ணுங்கள். நிறைய தகவல் போடுறோம். பொது ஜோதிடத்திலிருந்து ராசி பலன்கள், நட்சத்திர பலன்கள், தசாபுத்தி பலன்கள், பரிகாரம், தோசை வழிபாடு, அது மாதிரி இது மாதிரி சில தகவல்கள். அதாவது எப்படின்னா இதெல்லாம் ரிஷபராசியில் பேசிக்காக உள்ளது, பேசிக் இன்ஃபர்மேஷன் இதெல்லாம். சரியா? உங்கள் ராசிக்குன்னு உள்ள பேசிக் இன்ஃபர்மேஷன் அது வேத ஜோதிடத்திலேருந்து எடுத்து தகவலாக சொல்கிறேன். இப்படி நிறைய இருக்குது. இப்போ இந்த தகவல் படி உங்களுக்கு வந்து சில அமைப்புகள் நடக்கலாம். சரியா? இப்போ வந்து நீங்கள் பிப்ரவரி மாதம் பிறந்திருக்கீங்களா எப்படி சார் இருப்பீங்க அப்படின்னு சொல்கிறேன். 4 மாதத்துக்கு சொல்கிறேன், பொறுமையாக கேளுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரைட்டு. பொதுவாக பிப்ரவரி மாதத்தில் பிறந்தவங்க வந்து இயற்கையாகவே நிலைப்புத்தன்மை இருக்கும், ஸ்ட்ராங்காக இருப்பாங்க, ஸ்திரமாக இருப்பாங்க. நின்ன இடத்துல நிற்கிறது முக்கியம் கிடையாது, நிலைக்கணும் அப்படின்னு நினச்சிருப்பாங்க. ஆடம்பரத்து மேலே ஒரு ஆசை இருக்கும், அனைத்துக்கும் ஆசைப்படுவாங்க. வண்டி, வாகனம், வீடு, மனைவி, மக்கள் அப்படின்னு ஆசைப்படுவாங்க. 4 இடத்துக்கு போயிட்டு வரணும்னு நினைப்பாங்க. வீட்டு முழுக்க ஜாமான் வாங்கி போடணும்னு நினைப்பாங்க. நல்ல ஒரு என்டர்டைன்மெண்ட் வாழணும்னு ஆசைப்படுவாங்க. அதே மாதிரி ஹார்டு ஒர்க்கு இருக்கும், மன உறுதியும் இருக்கும். ரொம்ப ஸ்ட்ராங்காக இருப்பாங்க. மைண்ட் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். அதனால் இவங்க வந்து என்ன பண்ணுவாங்கன்னா பணம் தேடுற விஷயத்தில் வந்து ரொம்ப எஃபெக்டிவாக இருப்பாங்க, ஈகராக இருப்பாங்க, வெறித்தனமாக இருப்பாங்க. அதே மாதிரி ஆடம்பர வாழ்க்கைக்காக அதிக ஆர்வமாக இருப்பாங்க. நிறையவும் சம்பாதிக்கணும், ஆடம்பரமாகவும் இருக்கணும்னு ரொம்ப ஒரு பகட்டு தோட்டத்தில் இருப்பாங்க. தங்கள் கனவு மெய்ப்பட வேணும்னு ஹார்ட் ஒர்க் பண்ணுவாங்க. சும்மா கனவு வந்துட்டு பேன உட்காந்துருக்க மாட்டாங்க. கனவை நனவாக்குவாங்க, நிழலை நிஜமாக்குவாங்க. அப்படிப்பட்ட ஒரு வெறித்தன்மைக்கு சொந்தக்காரர்கள் இந்த பிப்ரவரி மாதம் பிறந்தவர்கள். அதே மாதிரி அறிவு வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். அறிவு மூலிமா அனைத்தையும் வெல்வார்கள். அறிவும் ஆக்கமும் இவங்களுக்கு வந்து ஒட்டி பிறந்த இரட்டை குழந்தைகள் மாதிரி. அதே மாதிரி வாழ்க்கையில் இறுதி வரைக்கும் பணக்காரனாக இருக்குன்னு நினைப்பாங்க. சில பேர் குறிப்பிட்ட டயத்தில் காசு பணத்தோடு இருப்பான், அப்புறம் காணாமல் போயிடுவான், அப்புறம் ஓட்டையாண்டியாக போயிடுவான். நிறைய பேரை பார்த்துருக்குறோம். 40 வயசில் நல்லா இருப்பான், 50 வயசில் பார்த்தோம்னா ஆளே காணும், ஊரை விட்டு ஓடி போயிட்டாண்டா அப்படிம்பாங்க, அட்ரஸ் இல்லை அப்படிம்பாங்க. அப்படின்னு நிறைய பேர் இருக்கிறாங்க. ஆட்டம் பாட்டம் அதிரடி அழகுன்னு இருப்பாங்க. ஆனால் இவங்க கிடையாது, அப்படி கிடையாது. ஆட்டம் பாட்டம் அதிரடி இருந்தாலுமே ஆயுள் முழுக்க அப்படியே இருப்பாங்க. தான் கடைசி காலம் வரைக்கும், கடைசி மூச்சு வரைக்கும் நான் வந்து பணக்காரனாக தான் இருந்து போவேன் அப்படின்ட்டு ஒரு வைராக்கத்தில் வாழ்ந்து காட்டுறவர்கள் பிப்ரவரி மாதத்தில் பிறந்தவர்கள். ஓகே, இப்போ நான் பிப்ரவரி மாதத்தை பிறந்திருக்கேன் சார் ரிஷப ராசியில், நீங்கள் சொல்கிறபடி இல்லை சார், கஷ்டப்படுறேன், எனக்கு 40 வயசு ஆச்சு சார், கஷ்டப்படுறேன் அப்படி சொல்கிறவங்களுக்கு என்ன அமைப்புனா, உங்களுக்கு அந்த அமைப்பு இருக்கும், ஆனால் தசாபுத்தி சரியில்லாமல் இருக்கும். சரியா? லக்கண ரீதியாக தசாபுத்தி கோஆர்டினேஷன் இல்லாமல் இருக்கும், ஒத்து போகாமல் இருக்கும், சட்டியில் இருக்கும், அகப்பைக்கு வராது. அதை கொஞ்சம் தேடி பார்த்து கரண்டியை போட்டோம்னா கரெக்டாக அகப்பைக்கு வந்துடும். நீங்கள் என்ன செய்யணும் அப்படி சார் அப்படின்னா, இந்த பிப்ரவரி மாதம் பிறந்தவர்கள் சனிக்கிழமை சிவன் கோயிலுக்கு போயிருங்க. காலையில் 7 to காலையில் 9 to 10, இல்லைன்னா மாலை 4 to 5 Sivan கோயிலுக்கு போயிட்டு சிவபெருமானை கும்பிட்டு நெய் விளக்கு போட்டு வந்துட்டீங்கன்னா மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. அடுத்து வந்து மே மாதம் ரிஷபராசியில் பிறந்தவர்கள் வந்து பிறப்பிலே வந்து பணக்காரன் ஆகணும்னு வரம் பெற்று வந்தவர்கள். தலையெழுத்து இருக்குது சரியா? இறைவனிடம் வரம் பெற்று வந்தவர்கள் நீங்களா, இது யாராலும் மாற்ற முடியாது. நிச்சயம் நீங்கள் பணக்காரன் ஆவீங்க, நீங்களும் பணக்காரர் தான். இந்த விஷயத்தை மட்டும் செஞ்சுட்டீங்கன்னா சிறப்பாக இருப்பீங்க. சரியா? செக் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் நான் அனுபவ ரீதியாக உணர்ந்து தான் சொல்கிறேன். நிறைய ஜாதகங்கள் பார்க்குறேன், அதில் ரிஷபராசிலே வரும். மேக்ஸிமம் எனக்கு இந்த ரோஹிணி நட்சத்திரம் தான் அதிகம் வருது. ரோஹிணி நட்சத்திர நேர்கள் தான் எனக்கு நிறைய ஜாதகம் அனுப்புகிறாங்க. இது என்னென்னு தெரியல, ரோஹிணி நட்சத்திரத்துக்கு நமக்கு ஒரு ரிலேஷன் இருக்கானு தெரியல. ரோஹிணி நட்சத்திரத்துக்காரங்க தான் என்கிட்ட ஜாதகம் எழுதுறது, ஜாதகம் பார்க்குறது, இது மாதிரி விஷயத்தில் நிறைய கான்டாக்ட்டுக்கு வராங்க. எல்லாம் இறைவன் சித்தம், நம்மக்கிட்ட ஒன்றும் இல்லை. எதுக்கு சொல்ல வந்தேன்னா, நிறைய பேரை நான் செக் பண்ணி பார்க்குறேன், நல்லா தான் இருக்கிறாங்க, பணத்துக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, மற்ற பிரச்சனை இருக்குது. சரியா? பண பிரச்சனை இல்லை அவங்களுக்கு. இப்போ இந்த வீடியோ வந்து நான் பணத்தை மையப்படுத்தி தான் போட்டுக்கிறேன். நீங்களும் பணக்காரனாக ஆகலாம், அதுதான் தலைப்பு. ரைட் சார். இந்த மே மாதம் பிறந்தவர்கள் சித்திரை 15 டு வைகாசி 15 வரைக்கும் பிறந்திருப்பாங்க. இவங்களுக்கு வந்து சூரியன் எங்கே சார் இருப்பார் அப்படின்னம்னா, உங்கள் ராசியிலே இருப்பார், இல்லை 12ஆம் இடத்துல இருப்பார். இவங்க வந்து உள்ளூர்லேயே வேலைக்கு போவாங்க. ஒன்று எப்பாறு பட்டாலும் பிற்பாடு கடாமல் உள்ளூர்லேயே வேலைக்கு போய் பெரிய பணக்காரனாகி செட்டில்மெண்ட் ஆயிடுவாங்க. வாய்ப்பு இல்லாதவங்க வெளிநாடு போயிடுவாங்க. ஒரு 25 வயசு வரைக்கும் படித்து முடிச்சுட்டு 30 வயசுக்கு மேலே வெளிநாடு போயிட்டு அப்புறம் 60 வயசுக்கு மேலே தான் நாட்டுக்கே வருவாங்க. ஒன்று வெளிநாட்டில் செட்டில் ஆவாங்க, இல்லை உள்நாட்டில் செட்டில் ஆவாங்க. இது ஏதோ ஒன்று நடக்கும் உங்களுக்கு. சரியா? மற்றபடி இவங்க அங்கிட்டு இங்கிட்டலாம் போக முடியாது. ஓகே, அப்படியே வெளிநாட்டுக்கு போனாலுமே இவங்க வந்து எப்படி வந்துன்னா, நல்லா ஓரளவு ரிச்சாக உட்காந்துருவாங்க. சரியா, அந்த அமைப்பு இருக்கும் உங்களுக்கு. ஏன்னா 12ஆம் இடத்துல சூரியன் உச்சம் அடைவார் உங்களுக்கு ராசி 12ஆம் இடத்துல. 4 கூடிய 12ஆம் இடத்துல உச்சமாகறதுனால குடும்ப வாழ்க்கையை வந்து வெளிநாட்டிலே வந்து இந்த பிஆர்லாம் வாங்கிடுவாங்க, ரெசிடென்ஸ் கார்டு வாங்கிடுவாங்க, சிட்டிசன்ஷிப் வாங்கி வெளிநாட்டிலே செட்டில் ஆயிடுவாங்க. ஓகே, இவங்க எப்படி சார் இருப்பாங்க இந்த மே மாதம் பிறந்தவர்கள் அப்படி பார்த்தோம்னா, அதிர்ஷ்டம் இருக்கும் இவங்களுக்கு, லக்கு இருக்கும். லக்கு இருக்கிறதுனால போன இடமெல்லாம் தான் பேரை நிலைநாட்டிடுவாங்க, போன இடமெல்லாம் தான் கொடியை ஏற்றிடுவாங்க. காசு பணம் கரெக்டாக இருக்கும், ஒழுக்கம் இருக்கும். ஒழுக்கம் விழுப்பம் தரலாம். ஒழுக்கம் ரொம்ப இருக்கும், டிசிப்ளினாக இருப்பாங்க, ப்ராம்ப்டாக இருப்பாங்க, கரெக்டாக இருக்கணும்னு நினைப்பாங்க, தன்னை மாதிரி பிறரும் இருக்கணும்னு ஆசைப்படுவாங்க. அதே மாதிரி வாழ்க்கைக்கு பெரிய விஷயங்கள்லாம் ஆசைப்பட்டு விடாமுயற்சியோடு இருப்பாங்க. வாழ்க்கையில் பெரிய விஷயத்துக்கெல்லாம் ஆசைப்படுவாங்க. அதே மாதிரி விடாமுயற்சி, தன்னம்பிக்கை, உழைப்பு இது வந்து இவங்களுக்கு ஒட்டி கூட பிறந்தவை இருக்கும். ஆதிக்கம் செலுத்துவாங்க. இந்த விஷயத்துலையுமே தன்னோட இன்வால்மெண்ட் இருக்கும்னா ஆதிக்கம் செலுத்துவாங்க. இந்த மே மாதம் பிறந்த ரிஷபராசினியர்கள் பதவியிலே இருக்குன்னு நினைப்பாங்க. அது கடைசி வரைக்குமே தான் ரோலில் இருக்கணும், காம்ப்ரமைஸே ஆக மாட்டாங்க. என் சீட்டை நான் தான் இருப்பேன், யாருக்கும் இடம் கொடுக்க மாட்டேன் அப்படின்னு ரொம்ப ஒரு வெறித்தனமாக வேலை பார்ப்பாங்க. அதே மாதிரி கடின உழைப்பும் இருக்கும், டெடிகேஷனும் இருக்கும். கடின உழைப்பு, அர்ப்பணிப்போட எந்த ஒரு காரியத்தையும் செஞ்சு ஃபினான்ஸ் பொசிஷனில் நம்பர் 1ஆக இருப்பாங்க. சரியா, பணக்காரனில் கிங்காக இருக்கணும் அப்படிம்பாங்க. பணம் வந்து என்கிட்ட வற்றாத ஜீவனதாக இருக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு அதுக்கு தேவையான உழைப்பும் போடுவாங்க, டெடிகேஷனோடு இருப்பாங்க. அதே மாதிரி தன்னை ஒரு எப்பயுமே செல்வந்தனாக இருக்கணும், தான் வந்து எப்பயுமே ஒரு ஆடம்பரத்தில் தான் இருக்கணும், பணப்புழக்கத்தில் தான் இருக்கணும்னு ஒரு ஒற்றை சிந்தனை இருக்கும். மாற்று சிந்தனையே இருக்காது, ஒரே சிந்தனை தான். பணம் பணம் பணம், செல்வம் எங்கே செல்வம் எங்கே என்று தேடு, எங்கு தேடு, அது எங்கிருந்த போதிலும் அதை நாடி ஓடு. பணம் எங்கே இருக்கோ அந்த இடமெல்லாம் நாடி ஓடிட்டே இருப்பாங்க. நேர்மையான வழியில் தான் சம்பாதிப்பாங்க. ஏன்னா ஒழுக்கம் இருக்கல இவங்ககிட்ட. ஒழுக்கம் இருக்கிறவங்ககிட்ட எல்லாமே நேராக தான் இருக்கும். ஏன்னா ஒழுக்கம் தான் எல்லாத்துக்குமே தாய். ஒழுக்கம்னு ஒரு தாய் இருந்தால் அது பெற்று போடுற குழந்தைகள் எல்லாமே வந்து நேர்மையாகவும் இருக்கும், நேராகவும் இருக்கும், சீராகவும் இருக்கும், நல்லபடியாகவும் இருக்கும். ஒழுக்கம் விழுப்பம் தரலாம். அவ்வொழுக்கம் உயிரினும் ஓமப்படும், உயிரினும் மேலாக ஓமப்படும். ஸோ உயிருக்கு மேலே ஒழுக்கம் வந்து தூக்கி வச்சிருக்கிறார் வள்ளுவர். அதனால இந்த மே மாதம் பிறந்தவங்க வந்து ரொம்ப ஒழுக்க சீலராக இருப்பாங்க ரிஷபராசியில் பிறந்தவர்கள். வாழ்த்துக்கள். அடுத்து வந்து ஜூலை மாதம். ரைட், இந்த மே மாதத்தில் பிறந்திருக்கேன் சார் நான், எனக்கு 40 வயசு ஆகுது, நான் இன்னும் காசு வரல சார், பணம் சேர்க்கலையே அப்படின்னு நினைக்கிறவங்க தசாபுத்தி சரியில்லாமல் இருக்கலாம். ஜனன ஜாதக லக்கண ரீதியாக தசாபுத்தி சரியில்லாமல் இருக்கலாம். ரிஷபராசியில் தனுசு லக்கணத்தில் பிறந்திருப்பாங்க, சுக்கிரன் சரியில்லாமல் இருப்பார். இப்படி சில அமைப்பில் இருக்கும். ரிஷபராசிக்கு ஒத்துவத லக்கணம்லாம் நிறைய இருக்குது. விருச்சிக லக்கணம், இப்படி நிறைய லக்கணம்லாம் இருக்குது. அந்த லக்கணத்தில் பிறந்திருப்பாங்க. அந்த லக்கணாதிபதியோ இல்லைன்னா அந்த தன குடும்ப வாக்குஸ்தானாதிபதி நல்ல நிலைமையில இல்லாமல் இருப்பாங்க, கஷ்டப்படுவாங்க, தசாபுத்தி நடக்கும். இவங்க என்ன பண்ணலாம் சார் அப்படின்னா, செவ்வாய் அல்லது வெள்ளி காலை 7 to 8 இல்லைன்னா இரவு 7 to 8 Sivan கோயிலில் போய் சிவபெருமானை கும்பிட்டு விளக்கு போடணும். நெய் தீபம் போட்டால் நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. அடுத்து வந்து ஜூலை மாதம் பிறந்தவர்கள், ரிஷபராசியில் ஜூலை மாதம் பிறந்தவர்கள் பிறப்பிலேயே வரம்பெற்று பிறந்தவர்கள், பணக்காரனாக ஆகணும்னு ஒரு தலையெழுத்தோடு பிறந்தவங்க. இவங்களுக்கு சூரியன் எங்கே சார் இருப்பார் அப்படின்னு பார்த்தோம்னா, சூரியன் உங்கள் ராசிக்கு வந்து 3ஆம் இடம் 4ஆம் இடத்துல இருப்பார். அதாவது ஆணி 15 to ஆடி 15 வரைக்கும் பிறந்திருப்பாங்க. நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது.
இவங்களாம் வந்து அக்கம் பக்கத்தில் வேலைக்கு போகிறது கெட்டிக்காரனாக இருப்பாங்க. சொந்த ஊரில் அவ்வளோவா வேலை இருக்காது. பக்கத்து ஊர், பக்கத்து மாவட்டம், இது மாதிரி இடத்துக்கு போவாங்க. காலையில் போனால் சாயந்தரம் வந்துடுவாங்க வீட்டுக்கு. சரியா? கொஞ்சம் அலைச்சலோட தான் இவங்களுக்கு வேலை இருக்கும். அதுபோல் இவங்களுக்கு ட்ராவல்ஸு, வண்டி வாகன யோகம், விவசாயம், தோட்டம் துறவு, இடம், மனை, வீடு, contract, real estate, building, boarding and lodging, இது மாதிரி வேலையெல்லாம் இவங்க நல்லா சாத்தியப்படும். அதில் வந்து பணம் பல வகையில் குமியும். இவங்களாம் அந்த மாதிரி வேலையை தேர்ந்தெடுத்து அந்த தொழிலோ வியாபாரம் பண்ணாங்கன்னா மிகச்சிறப்பாக இருக்கும். சரி சார், இவங்க எப்படி சார் இருப்பாங்க? இந்த ஜூலை மாதத்தில் பிறந்தவங்களுடைய அமைப்பு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்ப்போம். எப்படி சார் அப்படி பார்த்தோம்னா, ஜூலை மாதம் பிறந்தவங்க வந்து பணத்தை நிர்வகிக்கிறதுல கெட்டிக்காரனாக இருப்பாங்க. ஃபினான்ஸ் மேனேஜ்மெண்ட் தெரியும் உங்களுக்கு. சரியா? ஃபினான்ஸ் மேனேஜ்மெண்ட் தெரிஞ்சதுனால யாரும் இவங்களை ஒன்றும் செய்ய முடியாது. சரியா? அது மாதிரி நல்ல ஒரு கெட்டிக்காரத்தனமாக இருக்கும். செலவுகள் செய்யலும் சரி, முதலீடு செய்யலும் சரி, ரொம்ப கவனமாக இருப்பாங்க. 10 ரூபா யார் கொடுத்தாலும் சரி, இல்லை 10 ரூபாய் ஒன்றில் போட்டாலும் சரி, அதில் வந்து ரொம்ப கவனமாக இருப்பாங்க. திட்டமிட்டு ஃபினான்ஸ் பொசிஷன் வச்சுக்கிடுவாங்க. எதுலையுமே பிளானிங் இருக்கும். அதே மாதிரி ஷார்ட்டாக இருக்க மாட்டாங்க. நீண்ட காலத்துக்கு சக்ஸஸாக இருக்கணும், நீண்ட கால வெற்றிக்காக உழைப்பாங்க. சும்மா இன்றைக்கி வந்தேன் நாளைக்கு போயிடுவேன்னு இருக்க மாட்டாங்க. வந்தால் ராஜாவாக தான் வருவேன், இருந்தால் ராஜாவாக தான் இருப்பேன், இறந்தாலும் ராஜாவாக தான் இருப்பேன் அப்படின்னு 3 காலத்துக்கும் முக்கியமானவனாக இருப்பாங்க. இறந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம் மூணுக்குமே நான் தான் ராஜா அப்படின்னு ஒரு பேரை சொல்லி பட்டயம் போட்டு இருக்கிறவங்க. அதே மாதிரி பணம் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் வந்து மிக கவனமாக முடிவெடுப்பாங்க. அவசரப்பட்டு எடுத்தேன் கவிழ்த்தேன்லாம் இருக்க மாட்டாங்க. ரொம்ப நிதானமாக நல்லா ஆழ்ந்து யோசனை பண்ணி தான் முடிவெல்லாம் எடுப்பாங்க. அதன் காரணமாகவே அப்படி இருக்கிறதுனாலே இவங்க எப்போயுமே பணக்காரனாக இருப்பாங்க. கையில் காசு பணத்தோடு இருப்பாங்க. முழு கவனமாக இருப்பாங்க. கான்சன்ட்ரேஷன் இருக்கும் எதுலையுமே. சரியா? கான்சன்ட்ரேஷனில் ரொம்ப கெட்டிக்காரனாக இருப்பாங்க. கவன குறைபாடே இருக்காது. ரொம்ப ஒரு நேர்த்தியாக இருப்பாங்க இந்த ஜூலை மாதத்தில் பிறந்தவர்கள். சரி சார், நான் ஜூலை மாதத்தில் பிறந்திருக்கிறேன், எனக்கு ஒரு 50 வயசு ஆச்சு, இன்னும் நான் அந்த அளவுக்கு பெருசாக பணம் சம்பாதிக்கலை அப்படின்னு நினைக்கிறவங்க என்ன செய்யணும்னா, நீங்கள் என்ன செய்யுங்க சார் அப்படி பார்த்தீங்கன்னா, புதன் அல்லது திங்கள் காலை 7 to 8 அல்லது இரவு 7 to 8, sorry புதன் அன்று திங்கக்கிழமை காலையில் 10 to 11 இல்லைன்னா 6 to 7 evening. சரியா? இந்த நேரத்தில் சிவன் கோயிலுக்கு போயிருங்க. பக்கத்தில் இருக்க சிவன் கோயிலுக்கு போயிட்டு சிவபெருமானை கும்பிட்டு நெய் தீபம் போட்டு வந்துருங்க. நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. ஜாதகத்திலே அமைப்பு இருக்குது. அந்த வேத ஜோதிடத்திலேயே ரிஷபராசியில் பிறந்தவங்களுக்கு இந்தந்த மாதத்தில் சூரியனுடைய நிலைப்பாட்டுக்கு ஏற்ற மாதிரி யோகம் அமையும்னு இருக்குது. அது வந்து பிறவிலே இருக்குது. சில பேருக்கு அது அமையாது. ஏன்னா ஜாதகத்தில் லக்கணம் மாறி இருக்கும், தசா புத்தி சிறப்பாக நடக்காது. சரியா? இப்போ உதாரணத்தில் வந்து ரிஷபராசியில் வந்து குரு திசை நடக்குன்னு வச்சுக்கிறோமே, ஒரு பேச்சுக்கு ஒரு கொஞ்சம் வயசில் ஒரு 40 வயசுக்குள்ளே குரு திசை நடக்குது. அந்த குரு திசை வந்து ரிஷப லக்கணம் துலா லக்கணத்தை பிறந்தவங்களுக்கு நல்லா இருக்காது. அதே மாதிரி கன்னி லக்கணம் மிதுன லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு நல்லா இருக்காது. மகர லக்கணத்துக்கு அந்த அளவுக்கு சுமாராக தான் இருக்கும். கும்ப லக்கணத்துக்கு பரவாயில்லாமல் இருக்கும்.
துலாம் லக்கணம், ரிஷப லக்கணம், கன்னியா லக்கணம், மிதுன லக்கணத்துக்கு நல்லா இருக்காது. குரு வந்து லக்கணத்துக்கு 2 3 7 8 12 இருந்தாருன்னா போட்டு வறுத்து எடுத்துருவார். இது உண்மைதான். இப்போ வந்து ரிஷபராசியில் குரு தசை நடக்கிறவங்களுக்கு வந்து ரிஷபராசி துலா லக்கணம், ரிஷபராசி இல்லைன்னா ரிஷப லக்கணம், இதில் பிறந்தவங்களுக்கு குரு தசை நடக்கும்போது நல்லா இருக்காது. குரு நான் சொன்ன இடத்துல இருப்பார். 2 3 7 8 12 இருந்தாருன்னா பலன்களை கொடுக்க மாட்டார். ரெண்டாம் இடத்துல இருந்தாலும் குடும்ப பிரச்சனை, மூணாம் இடத்துல இருந்தால் ஆள் சோர்ந்து போயிடுவாங்க, ஏழாம் இடத்துல இருந்தால் கணவன் பிரச்சனை, இன்டகிரேஷன் இருக்காது, சொந்த பந்தத்தில் பிரச்சனை இருக்கும், நண்பர் விஷயத்தில் பிரச்சனை இருக்காது. எட்டாம் வருஷத்தில் இருந்தாருன்னா பண பிரச்சனை, கடன் வாங்கி கடன் கொடுக்க முடியாமல் திக்குமுக்கு ஆடிட்டு இருப்பாங்க. அதனால் வம்பு வழக்கு, அசிங்கம், அவமானம் இருக்கும். பன்னெண்டாம் இடத்துல இருந்தால் விரயம், எல்லாத்தையும் செலவு பண்ணிட்டு ஊரை விட்டு ஓடி போயிடுவான். உண்மைதான் இருக்குது, இல்லைன்னு சொல்லலை. நான் ஒரு நாளைக்கு 4-5 ஜாதகம் பார்க்குறேன், தனிப்பட்ட ஜாதகம் பார்க்குறேன். சும்மா இந்த யூடியூப்பில் வீடியோ போடுறதுல பெரிய விஷயம் கிடையாது. யூடியூப்பில் யார் வேணாலும் போடலாம். வீட்டில் இருக்கிற சமையல் பண்ணுற பொம்பளை கூட எனக்கு யூடியூப்பில் போடுறாங்க. எல்லாரும் ஜோசியத்தை பற்றி சொல்கிறாங்க, ஆன்மீக கதை சொல்கிறாங்க, சாமி கதை சொல்கிறாங்க, பூதத்தை பற்றி பேசுகிறாங்க, நாட்டை பற்றி பேசுகிறாங்க, என்னென்னமோ சொல்கிறாங்க. அறிந்தும் சொல்கிறாங்க, அறியாமல் சொல்கிறாங்க, என்னென்னமோ நடந்துட்டுருக்கு இன்றைக்கி யூடியூப்பில். ஆனால் ஜோதிடர் ஒரு ஜோதிடம் வந்து கரெக்டாக சொல்லணும், அந்த நிலைப்பாடை சொல்லணும். லக்கண ரீதியாக அந்த தசா புத்தி, தசாநாதன் ராசி கட்டத்தில் எந்தெந்த இடத்துல எந்த சாரத்தில் எந்த அந்த சத்பலத்தில் எப்படி இருந்தால் என்ன பலனை கொடுப்பான்னு தெரிஞ்சு வச்சிருக்கணும். அதன் அடிப்படையில் ரிஷபராசிக்கு சில லக்கணம் வந்து ஒத்து போகாது. அவங்களுக்கு இந்த குரு தசை நடக்குன்னு வச்சுக்கோங்களேன், இது கொஞ்சம் வயசில் நடக்கும், ஒரு 40 வயசுக்குள்ளே நடக்கும். அவங்க வந்து மிருகசீரிஷ நட்சத்திரத்தில் பிறந்திருப்பாங்க, இல்லைன்னா ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்திருப்பாங்க. அவங்களுக்கு பிரச்சனையோடு இருப்பாங்க. அவங்களுக்கு தான் இந்த வழிபாடு சொல்கிறேன் நான். சரியா? அவங்க வந்து நான் சொன்ன மாதத்தில் இந்த 4 மாதத்தில் பிறந்திருப்பாங்க. ஆனால் அவங்களுக்கு பணம் இல்லாமல் இருக்கும். ஏன் இல்லாமல் இருக்கும் சார் அப்படின்னா லக்கணம் மாறி பிறந்திருப்பாங்க, தசாபத்தி அதுக்கு மேட்ச் இல்லாமல் இருக்கும். இவ்வளோ தான் மேட்ரு. இதாங்க ஜோதிடம், வேறு ஒன்றும் கிடையாது. உங்களுக்கு நல்ல காலம் நல்லது நடக்கலைன்னா நீங்கள் அங்கிட்டு மாறி இருக்கீங்கன்னு அர்த்தம். ரிஷபராசிலே வேறு பக்கம் இருக்கீங்கன்னு அர்த்தம், இன்னொரு பக்கம் இருக்கிறீங்க, சூரிய ஒளி படாத இடத்துல இருக்கிறீங்கன்னு அர்த்தம். சரியா? சூரிய ஒளி படலை, நீங்கள் உங்கள் டைரக்ஷன் வேறு மாதிரி இருக்குது, அதை திருப்பணும். அதுக்காக தான் இந்த வீடியோ போட்டிருக்கேன். அதை டியூன் பண்ணி விடணும், உங்களை திசை திருப்பி நல்வழி படத்த வேணும். இந்த நல்ல நோக்கத்துக்காக தான் இந்த வீடியோ போடுறேன். அப்படி வந்து அந்த ஜூலை மாதம் பிறந்தவர்கள் பணம் இல்லை, பணப்பிரச்சனையோடு இருக்கீங்கன்னா புதன் அல்லது திங்கட்கிழமை காலை 10 to 11, இல்லைன்னா சாயந்தரம் 6 to 7 Sivan கோயிலுக்கு போயிட்டு நெய் விளக்கு போட்டு வந்துடுங்க. அடுத்து வந்து நவம்பர் மாதம் பிறந்தவர்கள். நவம்பர் மாதம் பிறந்தீங்கன்னா சூரியன் உங்கள் ராசிக்கு வந்து 6, 7 இருப்பார். இவங்க வந்து நல்லா உத்தியோகம் பண்ணுவாங்க, அரசு உத்தியோகம் நல்லபடியாக இருக்கும். சரியா? நல்ல கலரசனையாக இருப்பாங்க, நல்லா இருப்பாங்க, ஆளுமை அதிகாரத்தோடு இருப்பாங்க. அதே மாதிரி வந்து இன்டகிரேஷன் இருக்கும், தலைமை பண்பு இருக்கும், டீம் லீடராக இருப்பாங்க. 10 பேர் வச்சு வேலை பார்க்கறதுக்கு நல்ல விதமாக பார்க்கப்படுது. அசோசியேஷன்லாம் நல்லா இருக்கும். இவங்க வந்து எப்படி சார் அப்படி பார்த்தோம்னா இந்த நவம்பர் மாதம் பிறந்தவர்களுக்கு வந்து ஐப்பசி 15 டு கார்த்திகை 15க்குள்ளே பிறந்திருப்பாங்க தமிழ் மாதத்தில். இவங்க எப்படி சார் இருப்பாங்க அப்படின்னா பிறவிலே இவங்களுக்கு வந்து பணக்கார யோகம் இருக்குது. அதை எப்படி கன்வெர்ட் பண்ணுவாங்கன்னா இவங்க கேரக்டர் வைஸ் சொல்கிறேனே, நல்ல விடாமுயற்சியாக இருப்பாங்க. எப்பவுமே எந்த ஒரு காரியத்தையுமே வந்து விட்டுற மாட்டாங்க, லேசில் விட்டுற மாட்டாங்க. அதே மாதிரி புதுமையாளனாக இருப்பாங்க, எதுலையுமே வந்து கொஞ்சம் அழகாக இருப்பாங்க, மாடர்னாக இருப்பாங்க. இவங்க செய்கிற காரியங்கள் வந்து ரொம்ப நூதனமாகவும் இருக்கும், புதுமையாகவும் இருக்கும், மற்றவங்க வந்து ஆச்சரியப்படுத்துகிறபடி இருக்கும். அதே மாதிரி வெற்றிக்கு ஈஸியாக சக்ஸஸ் ஆகும்னு நினைப்பாங்க. அதை செஞ்சும் கட்டுவாங்க. ரொம்பலாம் கஷ்டப்பட்டுலாம் காரியத்தை பண்ண மாட்டாங்க. ஈஸியாக ஷார்ட் அண்ட் சூட்டாக காரியத்தை முடிச்சுட்டு சக்ஸஸ் ஆகி போயிட்டே இருப்பாங்க. கிரிக்கெட்டில் IPL அடிக்கிறான் பார்த்தீங்களா, கடைசி ஸ்லாக் ஓவரில் வந்து 4 6 2 4 மேட்சை முடிச்சுட்டு போயிடுவாங்க. 6 பால் தான் ஆடுவான், 25 ரன் அடிச்சுட்டு போயிட்டே இருப்பான். அது மாதிரி விளாடுவாங்க அவங்க. சரியா? ஈஸியாக வந்து ரன்னே ஓடாமலே ரன் எடுக்காமல் எடுத்துகிட்டு போயிடுவாங்க. 4 6 அடிச்சுட்டு மேட்சை முடிச்சுட்டு போயிடுவாங்க. அப்படிப்பட்டவர்கள் வெற்றிக்கான வழிகளை எளிதாக கையாளுவாங்க. ஃபினான்ஸ் பொசிஷனில் வந்து இவங்க வந்து எந்த நிலைக்கு செல்வாங்க. பணம் வேணும்னா எங்கே வேணாலும் போவாங்க, யார் காலனாச்சும் விழுவாங்க, எப்படினாலும் பணத்தை சம்பாதிச்சிருவாங்க. அதே மாதிரி இவங்களுக்கு மனசில் பயமே இருக்காது, மனசில் எந்த பயமும் இருக்காது. அதனால் வந்து இவங்க வந்து ஈஸியாக பணக்காரன் ஆயிடுவாங்க. மனசில் எந்த பயமும் இருக்காது. எப்படினாலும் பணக்காரன் ஆகணும்னு நினச்சி போகிறவங்க இவங்க தான். அதே மாதிரி இவங்க வந்து பணக்காரன் ஆகணும் ஒரே நிலையில தான் இருப்பாங்க, ஒரே சிந்தனை தான், எண்ணம் செயல் எல்லாமே வந்து பணம் பணம் பணம். சரியா? பணத்தை தேடி தான் ஓடிட்டு இருப்பாங்க. ஆட்டம் ஓட்டம் அதிரடி எல்லாமே பணத்தை நோக்கி தான் இருக்கும். அதே மாதிரி உழைப்பு இருக்கும். திறமை மட்டும் இருந்தால் மட்டும் போதாது, உழைப்பு இருக்கணும். நிறைய பேருக்கு திறமை இருக்கும், உழைப்பு இருக்காது. அறிவுபூர்வமாக இருப்பான், ஆக்கப்பூர்வமாக இருப்பான், ஆனால் உழைக்க மாட்டான். எல்லாம் தெரிஞ்சு வச்சுட்டு வீட்டிலேயே உட்காந்துருப்பான். வெளியே போனால் வெயில் அடிக்குது, சம்மர் வெயில் அடிக்குது, நான் போக மாட்டேன், வெயிலில் போனால் நான் கருத்துருவேன், எனக்கு கறக்கமாக வரும், வேர்த்து போயிடும் இப்படின்னு சொல்லிட்டு காரணம் சொல்லிகிட்டே இருப்பாங்க. ஆனால் டேலண்டாக இருப்பானுங்க. ஆனால் இவங்க அப்படி கிடையாது. டேலண்ட்டும் இருக்கும், ஸ்கில்டும் இருக்கும். வெரி குட் பாயிண்ட். அதான் ஸ்கில்டு அப்படிம்பாங்க. ஸ்கில்டு லேபர் வேணும் அப்படிம்பாங்க. ஒரு ஃபேக்ட்ரி போயிட்டோன்னு வச்சுக்கோங்களேன், அந்த முதலாளி என்ன கேட்பானா, ஸ்கில்டு லேபரை அனுப்பிவிடுப்பா அப்படிமா. ஸ்கில்டுன்னா என்னென்னா அவன் உழைப்பான அர்த்தம், உழைக்கிற தகுதி இருக்கும். சரியா? அதே மாதிரி இந்த நவம்பர் மாதத்தில் பிறந்த ரிஷபராசினியர்கள் திறமையும் இருக்கும், டேலண்ட்டு அண்டு ஸ்கில்டாகவும் இருப்பாங்க, நல்ல சக்ஸஸ் ஆவாங்க. ஓகே ரைட் சார், நான் நவம்பர் மாதத்தில் பிறந்திருக்கிறேன், எனக்கு 45 வயசு ஆகுது, நான் ஆணோ பெண்ணோ யாரோ ஹூவர் மேபி, இன்னும் எனக்கு பணம் சேரலை சார், எனக்கு இன்னும் சொல்கிற அளவுக்கு செட்டில்மெண்ட் ஆகலை அப்படின்னு சொல்கிறவங்க செவ்வாய் அல்லது வெள்ளி காலையில் 7 to 8 இல்லைன்னா இரவு 7 to 8 Sivan கோயிலுக்கு போங்க, சிவபெருமானை கும்பிடுங்க, விளக்கு போட்டு வாங்க. ஒரு 18 வாரம். இந்த 4 மாதத்தில் பிறந்தவங்களுமே ஆகாதவர்கள் வந்து ஒரு 18 வாரம் போங்க. சரியா? 18 வாரம், வார வாரம் செவ்வாய் வெள்ளி, மாதத்துக்கு 4 வாரம் வரும். சரியா? செவ்வாய் வெள்ளி அப்படி பார்த்தீங்கன்னா 4 வாரம், ஒரு 4.5 மாதம் போங்க, நல்லபடியாக பார்க்கப்படுகிறது. சரி சார், இந்த 4 மாதத்துக்கு தான் பலன்களா? பிப்ரவரி, மே, ஜூலை, நவம்பர் இந்த 4 மாதத்தில் பிறந்தவங்க தான் பணக்காரனாக இருப்பானா ரிஷபராசியில்? மற்றவனுக்கு இல்லையா? இருக்குது. இந்த 4 மாதத்தில் பிறந்தவங்களுக்கு வந்து வேத ஜோதிடத்தில் அடிப்படையிலே இருக்குது, பேசிக்காகவே இருக்குது இவங்களுக்கு. சில பேருக்கு வந்து பேசிக்காகவே சிலது இருக்கும், சில பேருக்கு சொல் புத்தியும் இருக்கும், சுய புத்தியும் இருக்கும், சில பேருக்கு ரெண்டுமே இருக்காது, சில பேருக்கு ஏதோ ஒன்று தான் இருக்கும், ஒன்றை சொல்லிக் கொடுக்கணும் நம்ம. சரியா? டியூன் பண்ணி விடணும். அது மாதிரி உங்களுக்கு வந்து இந்த 4 மாதத்தில் பிறந்தவங்களுக்கு ரெண்டுமே இருக்குது.
மற்ற மாதத்தில் பிறந்தவங்க ஜனவரி, March, April, June, August, September, October, December இந்த மாதத்தில் பிறந்தவங்களுக்கு எப்படி சார் அப்படின்னம்னா, உங்களுக்கு பணக்காரன் ஆகணும்னா உங்கள் ராசி கட்டத்தில் ஒரு 3 கிரகங்கள் நல்லா இருக்கணும். 2, 5, 9, 11 இந்த கிரகங்கள் நல்ல நிலைமையில இருக்கணும். அப்படி பார்த்தோம்னா புதன் நல்ல நிலைமையில இருக்கணும், 2, 5 கூடையவன். அடுத்து 9 கூடையவன் சனி பகவான். அடுத்து 11 கூடையவன் யார்? குரு பகவான். இவங்க 3 பேரும் நல்ல நிலைமையில இருக்கணும். புதன், சனி, குரு இந்த 3 கிரகங்களும் நல்ல நிலைமையில இருக்கணும். நல்ல நிலைமையில இருக்கிறவங்க சத்தியமாக நல்ல நிலைமையில இருப்பீங்க. நான் வேணால் எழுதி வச்சுக்கோங்க, திருப்பி வேணால் கேளுங்க, கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க, இல்லைன்னா வாட்ஸ்அப்பில் கூட கேளுங்க. நீங்கள் கேட்குற கேள்விக்கு ஏற்று நான் பலன் சொல்லுவேன், சரியா? கண்டிப்பாக ரிஷபராசியில் பிறந்தவர்களுக்கு புதன், சனி, குரு நல்ல ஜன ஜாதகத்தில் எந்த லக்கணமாக இருந்தாலும் சரி, கெட்டு போகாமல் இருந்தவங்க கண்டிப்பாக பணக்காரன் ஆயிடுவாங்க. புதன் வளர்த்தவர்கள் வந்து கண்டிப்பாக கையில் காசு பணத்தோடு இருப்பாங்க, அதிர்ஷ்டம் இருக்கும். சனி பகவான் வளர்த்தவர்கள் வந்து ஓரளவு நல்ல காரியங்களை பண்ணிட்டு வாழ்ந்து காட்டிட்டு போயிடுவாங்க. வாழ்ந்த பின்னாடி இவங்க பேர் இருக்கும். குரு வளர்த்தவங்களுக்கு வந்து லாபமாக இருக்கும், ஏதோ ஒரு வகையில் லாபம் இருக்கும். அது பணமாக தான் லாபம் இருக்குன்னு சொல்ல முடியாது. நல்ல மனைவி அமைவா, நல்ல பிள்ளை பிறக்கும், இல்லை நல்ல வீடு இருக்கும், நல்ல தாய் தகப்பன் அமைவாங்க, நல்ல சகோதரன் அமைவான், நல்ல ஒரு சம்பந்தம் அமையும். வாட்டர் மேபி அவங்க வந்து ஒரு லாப மனதோடு இருப்பாங்க, சரியா? நஷ்டம் அடைய மாட்டாங்க, நல்ல வாழ்க்கை வாழ்ந்துட்டு போயிடுவாங்க. சரி, இப்போ இந்த 3 பேரும் சரியில்லை சார், ஜனன சரியில்லை, ரிஷபராசியில் புதன், குரு, சனி சரியில்லைன்னா நீங்கள் என்ன செய்யுங்க அப்படின்னா, எந்த தசா புத்தி வேணால் நடக்கட்டும், அதை பற்றிலாம் பேச வேண்டாம். புதன்கிழமை பெருமாள் கோயிலுக்கு போங்க. இந்த கிரகங்கள் சரியில்லைன்னா உங்கள் ஜாதகத்தில் தான் பார்க்கணும். இந்த மற்ற 8 மாதத்தில் பிறந்தவங்களுக்கு சொல்கிறேன், இந்த கிரகங்கள் சரியில்லைன்னா உங்கள் ஜாதகத்தில் தான் பார்க்கணும். அது உங்களுக்கு தான் தெரியும், எனக்கு தெரியாது. அந்த கிரகம் சரியில்லாமல் இருக்குது, அது எப்படி சார் கண்டுபிடிக்கணும்? அதை வேணால் சொல்லலாம். இப்போ புதன் இருக்கிறாருன்னா அவர் ராகு கூட சேரக்கூடாது, ராகு கூட சேர்ந்தாலும் பரவாயில்ல, சனி கூட சேரக்கூடாது, சனி பார்வையில் இருக்கக்கூடாது, செவ்வாய் கூட சேரக்கூடாது, சூரியன் கூட அஸ்தமனமாகக்கூடாது, அமாவாசை சந்திரன் கூட சேரக்கூடாது, பகமை வீட்டில் இருக்கக்கூடாது. இப்படி சில காம்பினேஷன்லாம் அவர் இருக்கக்கூடாது. தனித்து இயல்பாக இருந்தாருன்னா நல்லா பலன்களை கொடுப்பாரு. இப்படி ஒவ்வொரு கிரகத்துக்குமே தனித்தனி இயல்பெல்லாம் இருக்குது. அதெல்லாம் சொன்னோம்னா கொஞ்சம் போர் அடிக்கும், அது உங்களுக்கு தேவையும் இல்லை. அதெல்லாம் ஜோதிடருக்கு தான் தெரிய வேண்டிய விஷயங்கள். உங்களுக்கு அதுக்கு மேலே கூடுதலாக தேவைப்படுதுன்னா பக்கத்தில் இருக்க ஜோசியர்கிட்ட கேளுங்க, ஒரு ஜாதகத்தை செக் பண்ணுங்க. அதுக்கெல்லாம் கொஞ்சம் செலவு ஆகத்தான் செய்யும். நம்ம நாளைக்கு பணக்காரனாக இருக்கணும், நல்ல வாழ்க்கை வாழணும்னா ஒரு நல்ல ஜோசியர்கிட்ட கொடுத்து ஜாதகத்தை செக் பண்ணணும். செக் பண்ணி எனக்கு எப்படி சார் இருக்குது, எந்த கிரகம் நல்லா இருக்குது, இப்போ எனக்கு என்ன தசாபுத்தி நடக்கு, எனக்கு எந்த கிரகம் உதவி பண்ணணும்னு நினைக்குது, அதுக்கு நான் என்ன பரிகாரம் வழிபாடு செய்யணும் அப்படின்னு கேட்கணும். நம்ம ஜாதகத்தை நம்ம டியூன் பண்ணணும், தூண்டி விடணும். குத்து விளக்கை தூண்டி விட்டு எண்ணெய் ஊற்றுனா தான் நல்லா எரியும். சும்மா அப்படியே விட்டுட்டோம்னா கொஞ்ச நேரத்தில் அது அணைஞ்சு போயிடும், அப்புறம் இருட்டாயிரும். வெளிச்சம் வேணும்னா தூண்டி விடணும், சரியா? வீடு நல்லா இருக்கணுமா சுத்தப்படுத்திக்கிட்டே இருக்கணும். ஓகே, ரொம்ப விளக்கம்லாம் கொடுக்க வேண்டாம். நிறைய பேர் சொல்கிறாங்க, நீ பேசியே போர் அடிக்கிறையா, விஷயத்தை குறையா சொல்லி உதாரணம் தான் அதிகம் சொல்கிறேன்னு. நான் அதனால் சப்ஜெக்டுக்குள்ளே வந்துடுறேன். இப்போ வந்து நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா, புதன் சரியில்லைன்னா புதன்கிழமை தோறும் புதன் ஓரையில் பெருமாள் கோயிலுக்கு போங்க. இல்லைன்னா புதனுடைய நட்சத்திரம் வரும், ஆயிலும், கேட்டை, ரேவதி இந்த 3 நட்சத்திரத்தை அன்றைக்கி கோயிலுக்கு போங்க. அடுத்து வந்து ஏகாதசி அன்னைக்கும் கோயிலுக்கு போகலாம், புதன் சரியில்லாக இருக்கிறவங்க. அதே மாதிரி பெருமாளுடைய விசேஷ தினங்கள் வர அன்னைக்கும் கோயிலுக்கு போகலாம். அடுத்து சனி பகவான், இவங்க வந்து சனிக்கிழமை சனி ஓரையில் போகணும். ஏன்னா சனி பகவான் நட்சத்திரம் பூசம், அனுசம், உத்திரட்டாதி வர நட்சத்திரம் அன்னைக்கும் கோயிலுக்கு போகலாம்.
அதுபோக வந்து பிரதோஷம் அன்னைக்கும் கோயிலுக்கு போகலாம். சரியா? குறிப்பாக சனி பிரதோஷம் வர அன்னைக்கும் கோயிலுக்கு போகலாம். சிவன் கோயிலுக்கு போய் வழக்கு போடலாம். எல்லாம் சிவன் கோயில் தான். சரியா? சிவன் கோயில் சனிக்கிழமை, சனி பகவானுக்கு சிவன் கோயில், புதனுக்கு பெருமாள் கோயில், குரு பகவானுக்கு தட்சிணாமூர்த்தி. சரியா? குரு சரியில்லாதவர்கள் வியாழக்கிழமை சிவன் கோயிலுக்கு போய்ட்டு தட்சிணாமூர்த்தி வழக்கு போடணும். குரு ஓரையில் பண்ணுறது ரொம்ப நல்லது. காலையில் 6 to 7, மதியம் போக முடியாது, இரவு 8 to 9 போகலாம். இல்லைன்னா குரு நட்சத்திரம் வரும். புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி, இந்த 3 நட்சத்திரம் வர அன்னைக்கும் போகலாம். அந்த ஓரை பார்த்து போகிறது ரொம்ப நல்லது. ஓரை பார்த்து போனீங்கன்னா கூடுதல் சிறப்பு தான். இந்த பிரபஞ்சம் ரெடியாக இருக்கும். ஒரு கிழமை, ஒரு கிரகத்தினுடைய கிழமை, அந்த கிரகத்துடைய நட்சத்திரம், அந்த கிரகத்தோட ஓரை, இது மூணும் ஒரு நாள் கூட ஒரே நேரத்தில் வரும். நல்ல நேரமாக வரும். சரியா? வியாழக்கிழமை, புனர்பூச நட்சத்திரம், குரு ஓரையும் சேர்ந்து வரும்போது தெய்வத்தை கும்பிட்டீங்கன்னா மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. அந்த வழிபாடு தான் நிற்கும். அந்த பிரபஞ்சம் அந்த நேரம் கரெக்டாக அந்த குருவுடைய ஆதிக்கத்தில் இருக்கும். குரு தனகாரகன், புத்திரகாரகன். நீங்கள் கேட்டதை அப்படியே கொடுப்பாரு. பணம் வேணும்னா அப்படியே கையில் கொடுத்துருவார். கையில் கொடுப்பாருன்னா உடனே கோயிலிருந்து வெளியே வந்து சூட் கேஸில் கொடுக்க மாட்டார். அதுக்கு வேண்டிய ஏற்பாடு கொடுப்பார். சரியா? அதுக்கு வேண்டிய அமைப்பை கொடுப்பார். அடுத்தடுத்து காரியங்கள் நடக்கும். புத்திர பாய்க்கு வேணும்னா கொடுப்பாரு. பொருளை கொடுப்பாரு, அருளை கொடுப்பாரு, எல்லா விஷயத்தையும் கொடுப்பாரு. ஸோ இதைத்தான் என்ன சொல்லியிருக்காங்க, நேரங்காலம் பார்த்து செய்யுங்கப்பான்னு. ரைட்டு, அதுக்காக தான் இந்த விஷயத்தை சொல்லியிருக்கிறேன். இந்த வீடியோ ஒரு முக்கியமான வீடியோ. சரியா? இதுபடி நடந்துக்கோங்க. நீங்கள் நினைப்பீங்க, எல்லாரும் வீடியோ போடுறான் சார், ஆளாளுக்கு ஒன்று சொல்கிறேன், எதை சார் செய்ய அப்படின்னா, நான் வந்து இல்லாததெல்லாம் சொல்லலை, உள்ளதை தான் சொல்கிறேன். வேத ஜோதிடத்தில் உள்ள கிரக அமைப்பை தான் சொல்கிறேன். நான் உங்கள் ராசியை சுற்றி நடக்கிற அமைப்பை தான் சொல்கிறேன். அதில் ஒரு 4 மாதத்தில் பிறந்தவங்களுக்கு இயற்கையில் அமைப்பு இருக்குது. மற்ற 8 மாதத்தில் பிறந்தவங்க இந்த 3 கிரகங்கள் எடுத்துக்கோங்க, புதன், குரு, சனி. அந்த கிழமைகளில் அந்த ஓரையில் போய் கும்பிட்டு வந்தீங்கன்னா நல்லா இருப்பீங்க, நல்லா இருக்கும். பண பிரச்சனை தீரும், அதிர்ஷ்டம் கை கொடுக்கும், பாக்கியம் கிடைக்கும். அவ்வளோதானே. பணம், அதிர்ஷ்டம், பாக்கியம் 3 இருந்தாலே வாழ்க்கையை கொண்டு போயிடலாம். பாக்கியங்கிறது என்னென்னா நம்ம காலத்துக்கு பின்னாடி செய்கிறது. நம்ம வாழ்ந்துட்டு போனோம்னா நம்ம பேர் நிற்கும். தர்மம், தர்மம்னா என்ன? நம்ம இல்லாத நேரத்தில் நம்மளை பற்றி பேசுகிறது தான் தர்மம். சரியா? இன்றைக்கி வந்து நம்ம காமராஜரை பற்றி, எம்ஜிஆரை பற்றி பேசுகிறோம்னா அவங்க செய்த தர்மங்கள், தான தர்மங்கள், காரியங்கள் எல்லாமே நல்ல விதமாக இருக்கிறதுனால அவங்கள பற்றி இன்றைக்கி பேசுகிறோம். அதான் தர்மம். கர்ணனை பற்றி பேசுகிறோம்னா அவன் செஞ்ச தர்மம். சரியா? இப்படி நிறைய பேசிகிட்டே போகலாம், வீடியோ லென்த் அதிகமாகும். அதை நினச்சி இந்த வீடியோ இதோட நிப்பாட்டிக்கிறேன். லைக் பண்ணுங்கள். அடுத்தடுத்து தொடர்ந்து வீடியோ போடுறேன், நல்ல தகவலை சொல்கிறேன். எல்லாம் வல்ல இறைவன் ரிஷபராசினியர்களுக்கு கிருத்திகை, மிருகசீரிசம், ரோகிணி இந்த 3 நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சில சௌபாக்கியத்தையும் சில ஐஸ்வர்யத்தையும் சில நன்மைகளையும் கொடுப்பார். அனைத்து வளங்கள் நலங்களை பெற்று தேகாரோக்கியத்துடன் நீடோடி வாழ்க, நிறைந்த வளம் பெறுக. தீர்க்காயுளுடன் நீடோடி வாழ்க, நிறைந்த வளம் பெறுக. நன்றி நேயர்களே, வாழ்த்துக்கள், வணக்கம்.